வணக்கம் நண்பர்களே. பாலிட்டி 40 கொஷின்ஸ் அப்படின்னு பார்ட் 1 பார்த்தோம். அந்த பார்ட் 1ல் 20 கொஷின் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக பார்ட் 2 போடுற பிளான் இல்லை. 40 கொஷினும் ஒரே வீடியோவில் பார்த்தலான்னு பார்த்தேன். பட் ரொம்ப 30 மினிட்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ கொஷின் நம்பர் 21லேருந்து இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த 40 கொஷின் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைம். ஏன்னா குரூப் 1லேயுமே நமக்கு ஒரு 25 வரைக்கும் தான் கேட்பாங்க பாலிட்டியில். அப்படி இருக்கும்போது ஒரு 31 சப்ஹெட்டிங் வந்திருக்கு. 40 கொஷின்னா அப்படின்னா எல்லா டாப்பிக்லேயும் ஒரு ஒரு கொஷின் கேட்டு நமக்கு ஒரு சில டாப்பிக்கில் 2 கொஷின் கேட்டால் தான் அந்த 40 வரும். அப்போ இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்ட் 1 பார்த்துட்டு இதை பாருங்கள், சரியா? பார்ட் 1ல் நான் வந்து பார்லிமெண்ட் வரைக்கும் பார்த்துருந்தோம். அதில் அட்டார்னி ஜெனரல் அவரை பற்றி ஒரு கொஷினோட முடிச்சிருந்தோம். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா மாநிலம், மத்திய அரசு அதிகமான கேள்வி, மாநிலத்துக்கு கொஞ்சமான கேள்வி, மத்திய மாநில உறவுகளுக்கு அதிகமான கேள்வி, இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து வருது. பட் இதில் இப்போ கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 40 கொஷின் எடுக்கணும்ல, விடக்கூடாது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பொறுத்துக்க ஆர்டிகல் 156, 155, 156 மேலே வச்சு 155 கீழே வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே கவர்னரை பற்றினது. 155 பார்த்தோம்னா appointment of governor. So governor appointment அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா ஒரு கவர்னர் அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது, இன்னொன்று ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக இருக்கக்கூடாது. இது ரெண்டுமே அரசியலமைப்பில் கிடையாது. இது ரெண்டுமே மரபு, கன்வென்ஷன், சரியா? அப்போ ஒரு வெளியில் இருக்கவரை தான் நம்ம வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு கவர்னராக அப்பாயின்ட் பண்ணுவோம். நம்ம ஸ்டேட்டில் இருக்கவங்கள வெளி ஸ்டேட்டுக்கு தான் நம்ம வந்து அப்பாயின்ட் பண்ணுவோம். ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக இருக்கக்கூடாது. சில நேரங்கள்ல அந்த கொள்கையை தளர்த்திக்கலாம். ஏன்னா அது ஒரு மரபு, அரசியலமைப்பில் எந்த ஆர்டிக்கலும் இல்லை. அதுக்கப்புறம் 156 பார்த்தோம்னா டேர்ம் ஆஃப் கவர்னர் எவ்வளோ வருஷம், 5 ஆண்டுகள். இன்னொன்று இவரை பதவி விட்டு தூக்கணும் அப்படின்னம்னா இம்பீச்மெண்ட்லாம் கிடையாது. இந்த அப்பாயின்மெண்ட்டு அதுக்கப்புறம் டென்யூர் எல்லாமே கான்ட்ரவர்சியலான ஒன்று கவர்னரை பொறுத்த வரைக்கும், சரியா? ஸோ இப்போ இது ரெண்டு கேட்டிருக்காங்க. அடுத்து 165 பார்த்தோம்னா அட்வொகேட் ஜெனரல். எப்படி அட்டார்னி ஜெனரலுக்கு வந்து ஆர்டிகல் 76, இந்த 76ஓட 89 ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு 165 வரும். இது மாதிரி நிறைய ஆர்டிகல் மேட்ச் ஆகும். பார்லிமெண்ட்டுக்கு வரதெல்லாம் ஸ்டேட்டுக்கு வந்து அப்ளை ஆகும், சரியா? ஸோ அப்போ அங்கே வந்து அட்டார்னி ஜெனரல், இங்கே வந்து அட்வொகேட் ஜெனரல் 165 ஃபேமஸான ஆர்டிகல். தென் ஆர்டிகல் 200 பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸு, கவர்னர் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் தர்றது. இதில் அவர் ஒப்புதல் தரலாம், ரிஜெக்ட் பண்ணலாம், ரிட்டர்ன் பண்ணலாம். இல்லை பிரசிடென்ட்ட நான் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி அவர் கொடுக்குற மசோதாவை இல்லைங்க ஏழாவில் நான் பார்த்தா பத்தாது, பிரசிடென்ட்டே வந்து இதுக்கு சைன் பண்ணணும்னு சொல்லி ரிசர்வ் பண்ணி வைக்கலாம். அதை சொல்லக்கூடியது ஆர்டிகல் வந்து 200. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நிறையா ஆர்டிகல் கேட்குறாங்க, ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் கேட்குறாங்க.
அடுத்த கொஸ்டின், இப்போ கவர்னருக்கு பார்த்தோம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா முதலமைச்சர் அமைச்சரவை குழு நிர்வாகம் எக்ஸிக்யூட்டிவ்க்காக பார்க்குறோம். என்ன கேள்வின்னு பாருங்க. ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும்? நான் கேட்கல, ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஒரு முதலமைச்சரை எப்படி பதவியிலிருந்து நீக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை வந்து ஒரு கொஸ்டின் செட்டர் வந்து தைரியமாக எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இப்போ இதில் 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஆளுநரின் கருத்தின்படி அம்மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால், இது வேற ஒன்றும் இல்லை, ஆர்டிகல் 356. 356 doctor BR Ambedkar dead letter அப்படிங்கிறாரு. அதாவது செத்துப்போன எழுத்துக்கள் டெட் லெட்டர். ஆனால் இது வந்து டெத் வெப்பனாக பயன்படுத்தப்படுகிறது. மாநிலத்தை கலைக்கணும்னு மத்திய அரசு முடிவு பண்ணிட்டாங்கன்னா 356 பயன்படுத்திடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முறை 4 டைம்ஸ் 356 வந்து கொண்டு வந்திருக்காங்க. முதல் தடவை 1976 கலைஞர் கவர்மெண்ட், கலைஞர் கருணாநிதி அவருடைய கவர்மெண்ட்டு, இந்திரா காந்தி அம்மா இன்டர்னல் எமர்ஜென்சி இருக்கும்போது பண்ணது. அதில் ஊழல் புகார் வைக்கிறாங்க. அதுக்கு விசாரணை ஆணையம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது பின்னாடி அதுவும் ஊழலுக்காக ஒரு கொஸ்டின் வச்சுருக்கேன். 1952 அதுக்கு ஒரு ஆணையம் போட்டு அந்த ஆணையத்தின்படி பண்ணுறது. 76 அப்போ கலைஞருடைய கவர்மெண்ட் கலைக்கப்படுகிறது 1976. அதுக்கப்புறம் 1980 1980 கலைஞர் கவர்மெண்ட்டை கலைக்கிறதுக்கு எம்ஜிஆர் காரணம். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து கலைக்க வைக்கிறாங்க. எம்ஜிஆருடைய கவர்மெண்ட் 1980 இந்திரா காந்தி அம்மா தான் ரெண்டு வேலையுமே பார்க்குறாங்க. ஸோ இப்போ 80ல் கலைக்கும் போது காரணமே சொல்லலை. அப்போ எம்ஜிஆர் கேட்குறாரு, அவர் மேலே ஊழல் புகார் நான் வச்சேன், என் மேலே என்ன புகார் இருக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட மேடையில் பேசுகிறாரு. என்ன குற்றம் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப சென்சேஷனான ஸ்பீச். அது மிகப்பெரிய தவறு. இப்போ 1980ல் ஏன்னா எம்ஜிஆர் ஏதாவது பண்ண ஒத்துக்குவாங்களா? அதில் அவ்வளோ வெறியாக இருப்பாங்க. Then third time பார்த்தீங்கன்னா 1988 எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம். ஃபோர்த் டைம் 1991 கருணாநிதி அவருடைய கவர்மெண்ட் 1991. இந்த மாதிரி 4 தடவை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை தொடர்றதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா மத்தியில் வந்து கூட்டணி கட்சிகளாக அமைது தமிழ்நாடுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அப்போ நம்மளும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்போது 91க்கு அப்புறம் பார்த்தோம்னா 356 பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த 356 ரேராக தான் பயன்படுத்தணும், கடைசி புகலிடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 1983ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிஷன், RS Sarkaria. சர்க்காரியாவே 4 ஆப்ஷன் கொடுத்தாலும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போனா RS அவங்க அப்பா பேர் தெரிஞ்சிருக்கணுங்கிறது நமக்கு கேள்வியா இருக்கு, ரஞ்சித் சிங் சர்க்காரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சர்க்காரியா சொல்றாரு, it should be last resort, கடைசி புகலிடம் 356 பயன்படுத்த வேண்டியது அப்படிங்கிறார். சரியா? இப்போ இந்த கேள்விக்குள்ள போனோம்னா ஆளுநர் கருத்தின்படி அம்மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால், எஸ் கான்ஸ்டியூஷன் மெஷினரி ஃபெயில், இங்கே லா அண்ட் ஆர்டர் சீர்குலைஞ்சு போச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அமைதி பூங்கா. ஒருவேளை அப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்னம்னா அதுக்கு கவர்னர் ரிப்போர்ட் கொடுத்தாருன்னா அதை வச்சு கலைக்கலாம். அந்த ரிப்போர்ட் இல்லாமலும் கலைக்கலாம். 91ல ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் கவர்னர். நல்லா தான் இருக்கு, கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இருந்தாலும் கவர்னர் ரிப்போர்ட் இல்லாமல் நாங்கள் கலைப்போம்னு சொல்லி தமிழ்நாட்டை கலைச்சு விட்டாங்க 91ல. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் is rights.
அடுத்து செகண்ட் வந்து பாருங்க, மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையினர் நம்பிக்கையில்லா தீர்மானம். நம்பிக்கையில்லா தீர்மானம் கரெக்டான ஒன்று. ஏன்னா நமக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசு என்பது 3 அங்கங்கள், சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை என்று 3 அங்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். இதில் இப்படி மூணாக பிரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது முதல் முதல்ல சொன்னவர் Montesquieu, the spirit of laws. அமெரிக்காவில் தான் அது மூணையும் பிரித்து அரசியலமைப்பெல்லாம் எழுதி, அதனால தான் 10th புக்கில் ஃபஸ்ட் பேஜ்லேயே இருக்கும் அரசியலமைப்பு என்ற கருத்தாக்கம் எந்த நாட்டில் உருவாகியது. இதே மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா மன்னரே சட்டம் இயற்றுவார், அவரே நடைமுறைப்படுத்துவார், அவரே நீதி வழங்குவார். பாண்டிய மன்னன் சிலப்பதிகாரத்தில் என்ன பண்ணுறான், அந்த புறத்துக்கு போகிற வழியில் கோவலனுக்கு மரண தண்டனை கொடுக்குறாப்புல, அவனை கொன்னுட்டு சிலம்பு எடுத்துட்டு வா. மகாராணியோட கால் சிலம்பை திருடுனா திருட்டு கூட்டத்துக்கு நீங்கள் கொலை பண்ணுவீங்களா, அவனை கொன்றுவீங்களா? ஏன்னா அந்த சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கு, தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கு. மேல்முறையீடு கண்ணகி பண்ணும்பொழுது அவருக்கு அவரே மரண தண்டனை கொடுத்து அவர் செத்தும் போறார். சரியா? ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், பிரித்து வச்சிருக்கிறோம், சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. இதுல சட்டமன்றத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் நிர்வாகம். முதலமைச்சருக்குன்னு தனி தேர்தலோ பிரதமருக்குன்னு தனி தேர்தலோ நம்ம வைக்கிறது இல்லை. யாருக்கு எந்த கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கிறதோ, பெரும்பான்மை பெற்ற கட்சியினுடைய தலைவர் அல்லது அந்த தலைவர் சொல்றவர் அவங்க தான் முதலமைச்சர், அவங்க தான் பிரதமர். அப்ப நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டா கண்டிப்பாக கலைஞ்சு போயிடும். அப்போ 1 and 2 is right. Third ஒன்று பாருங்க, மாநிலத்தில் உள்ள சட்டசபையில் உள்ள ஈரவையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மை, 2 அவை இருக்கிறதே ஒரு 6 ஸ்டேட்ல தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின் அது வரும். அப்போ ரெண்டாவது அவை அப்படிங்கிறது மேலவை. மேலவைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மேலவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் அளவுக்கு தேவையில்லை, கீழவை கொண்டு வந்தாவே போதும். Third is wrong. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, நாடாளுமன்றம் அவசரகால நெருக்கடி சட்டத்தை, நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றி தான் நீங்க மாநிலத்தை கலைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரசிடண்டே 356 கலைச்சு விடுவார். சரியா? அப்போ 3 and 4 வந்து வராது, 1 and 2 is correct. So அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Which of the following state has a bicameral legislature? அது எக்ஸிக்யூட்டிவ்க்கு, இது வந்து பார்த்தோம்னா லெஜிஸ்லேச்சருக்கு, மாநில சட்டமன்றத்துக்கு ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறேன். நான் படிக்கும்போது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு 2 அவை இருந்தது. அப்போ எனக்கு ஒரு கோடு வேர்டு சொல்லி கொடுத்தாங்க. பொதுவாக என்னன்னா நிறைய விஷயங்கள் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது, அதுக்கு நிறைய கோடு வேர்டு வந்து உள்ள வச்சுக்கணும். இப்போ நான் வந்து நிறைய இயர் நிறைய பேர் சொல்லுவேன், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னடா இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்குள்ள பல கோடு வேர்டுகளை வச்சு அதை ஞாபகம் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ அப்போ கே ஜம்ப் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதில் கர்நாடகா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், யூபி, இந்த மாதிரி மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி ஜம்ப், பீகார் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன கோடு வச்சிருக்கேன்னா உமா கா பியூட்டி பிடி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கேன். ஸோ உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கே கா ஃபார் கர்நாடகா, பீகார், தெலுங்கானா, இந்த ஸ்டேட்டுக்கு தான் வந்து மேலவே இருக்குது. 2 தடவை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன்னா 10th புக்கில் நமக்கு வந்து பாக்ஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், இது பாக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டு. அப்போ இதை வச்சு நம்ம அப்ளை பண்ணி பாருங்க. உமா கா பியூட்டி அப்ளை பண்ணீங்கன்னா பீகார் இருக்குது, கர்நாடகா இருக்குது, கா வருது, you Uttar Pradesh இருக்குது, குஜராத்துக்கு கிடையாது. அப்போ 1 3 4 ஈஸியாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து பேரில் கேட்டிருக்காங்க. ஒரு குரூப் 4 எக்ஸாமில் பேரில் இணைகள், சரியான இணைகளை தேர்ந்தெடு அப்படிங்கிறதுல கேட்டிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின் மத்திய மாநில உறவுகள். ஸோ மத்திய மாநில உறவுகளை பொறுத்த வரைக்கும் கமிட்டி தான் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. மத்திய மாநில உறவுகளை குறித்து ஆராய போடப்பட்ட கமிட்டி நம்ம வந்து பார்த்தோம்னா ராஜமன்னார் கமிட்டி தமிழ்நாடு அரசால் போடப்பட்டது. கலைஞர் கருணாநிதி வந்து தமிழ்நாட்டில் வந்து ராஜமன்னார் கமிஷன் போடுறாரு 1969. அவங்க ஆல் இந்தியா சர்வீசஸ் எல்லாம் வேணாங்கிறாங்க. இப்போ கூட நமக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். குரியன் ஜோசப், ஜோசப் குரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம விஜயில படத்தில் டைலாக், விஜய் சார் படத்தில் டைலாக் வருது இல்லையா? ஸோ குரியன் ஜோசப் கமிட்டி எதுக்குன்னா மத்திய மாநில உறவு குறித்து இப்போ ஆராய போடப்பட்ட லேட்டஸ்ட் கமிட்டி. இதில் சர்க்காரியா அப்படிங்கிறது பார்க்கும்போது 1983 சொன்னேன் ஒரு கொஸ்டினில், எம்ஜிஆருடைய கவர்மெண்ட் 1980 கலைக்கப்பட்டது. ஏன் இந்திரா காந்தி அம்மா எம்ஜிஆர் கவர்மெண்ட்டை கலைச்சாங்க 1980? அதுக்கு முன்னாடி அவங்க தோத்து போகிறாங்க 1977. மொரார்ஜி தேசாய் முதன் முதல்ல காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சராக பதவியேற்கிறார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 9 ஸ்டேட்டில் எங்களைத்தானே வந்து பிரதமர் தேர்தலுக்கு, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க, உங்களுக்கு மக்களுக்கு நம் மக்களுக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு புது டெக்னிக் யூஸ் பண்ணி கலைக்கிறார். அடுத்து 80ல் பதவிக்கு வர இந்திரா காந்தி அம்மா அதே காரணத்தையே சொல்கிறாங்க. ஆமாப்பா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், இப்போ மக்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கு, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு 9 கவர்மெண்ட் அவங்க கலைக்கிறாங்க. அதில் ஒன்று தான் நம்மளுடைய ஏடிஎம்கே கவர்மெண்ட் 1980 எம்ஜிஆரோட கவர்மெண்ட். எவ்வளோ பெரிய தப்பு இது, என்னடா கலைச்சு கலைச்சு மாற்றி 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 கலைச்சு கலைச்சு விளாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் 1983 சர்க்காரியா கமிஷன் போடப்பட்டது. அவர் என்ன சொன்னார், கலைக்கிறது கடைசி வேலையாக இருக்கணும், it should be last resort அப்படிங்கிறார் சர்க்காரியா 1983. தென் பல்வந்தராய் மேத்தா, அசோக் மேத்தா, ரெண்டு மேத்தாவுமே பஞ்சாயத்து ராஜுக்காக இருக்கவங்க, ஷார்டேஜ் ஆகுதுங்கிறதுனால எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ சர்க்காரியாவும் ராஜமன்னாரும் சென்ட்ரல் ஸ்டேட்டுக்காக, பல்வந்தராய் மேத்தா 1957 அமைக்கப்பட்டது பஞ்சாயத்து ராஜ் குறித்து ஆராய. அவர் ரெக்கமெண்டேஷன் படி தான் முதன் முதல்ல இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் 1959 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் நகூரில் வந்து இந்தியாவில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. Then administrative reforms commission Morarji Desai தலைமையில் நிர்வாக சீர்திருத்தத்துக்கு 1966ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஏஆர்சி போடப்பட்டது. அதுக்கப்புறம் 2005 வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏஆர்சி, இது முக்கியமானது, வீரப்ப மொய்லி தலைமையில் அமைக்கப்பட்டது. So first ARC, second ARC ரெண்டு இருக்குது. இதை வச்சு நம்ம குரானாலஜி ஈஸியாக அரேஞ்ச் பண்ணிடலாம். 2 4 3 1. அடுத்தது இந்த பஞ்சாயத்து ராஜில் ஒரு கேள்வி வச்சிருக்கேன். பஞ்சாயத்து ராஜை பொறுத்த வரைக்கும் ஈஸியான கேள்விகள் இருக்குது, கஷ்டமான கேள்வி இருக்குது. இதில் கமிட்டிஸ்ன்னு கேட்குறாங்க. இது லக்ஷ்மிகாந்த் புக்கில் ஒரு பேஜில் இருக்கக்கூடியது, ஏற்கனவே இங்கிலீஷில் போட்டிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் நான் அதை தமிழ் படுத்தி தரேன். இப்போ இதில் Panchayat Raj elections, Santhanam commission, Santhanam K Santhanam பொறுத்த வரைக்கும் அவர் செகண்ட் ஃபினான்ஸ் கமிஷனுடைய சேர்மன். அவரோட பரிந்துரையின் பேரில் தான் சந்தானம் கமிஷன் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷனுக்காக போடப்பட்ட கமிட்டி 1962. அவர் ரெக்கமெண்டேஷன் படி தான் 1963 சிபிஐ கொண்டு வரப்படுகிறது. 1964 சிவிசி கொண்டு வரப்படுகிறது.
Central Bureau of Investigation, Central Vigilance Commission ரெண்டுமே. சந்தானம் அப்படின்னம்னாவே ஊழலுக்காக, ஊழல் எதிர்ப்புக்காக போடப்பட்ட கமிட்டி. அப்படி இருக்க ஒரு ஃபினான்ஸ் கமிஷனில் சேர்மனாக இருந்திருக்காரு. அப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சந்தானம் எது எதுல இருந்திருக்காரு? கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் மெம்பராக இருந்திருக்காரு. அவ்வளோ முக்கியமான ஒருத்தர் அவர். ஸோ அப்போ இவருக்கு வந்து மற்ற கமிட்டி பாருங்க, பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷன்ஸ் வந்து இவர் தான். தென் ட்ரைனிங் சென்டர் வந்து பார்த்தோம்னா ஜி ராமச்சந்திரன். ஸோ ராமச்சந்திரன் அப்படின்னா எம்ஜிஆர் ஞாபகம் வச்சுக்கிறேன் நான். ஸோ இப்போ ட்ரைனிங் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஏதோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் ராவ், VR Rao வந்து புள்ளியியலுக்காக. Then community development and Panchayat Raj வந்து தயா சுபே. இது அப்படியே லட்சுமிகாந்த் புக்கில் இருக்கு. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த டேபிள்லேருந்து. அடுத்தது இது வந்து பார்த்தோம்னா கண்டான்மெண்ட் போர்டுக்கு. கண்டான்மெண்ட் போர்டு ஒரு 3 தடவை கேட்டாச்சு. 2006 சட்டம். இதில் இந்த கேள்வி வந்து ரொம்ப simple. Executive officer of the cantonment board யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? President of India. வேற ஒரு கொஸ்டினில் இதை ஸ்டேட்மெண்ட்ல போடும் பொழுது அதில் இதே கேள்வியை வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, கண்டான்மெண்ட் போர்டுடைய executive officer is appointed by president of the board. இந்த இந்தியாவை தூக்கிட்டு போர்டுன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னது? ஒரு குட்டி ட்விஸ்ட் இது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் அப்பாயிண்ட் பண்ணுவார், president of the board appoint பண்ணுவார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஏற்கனவே கேட்டது தான் வேற மாதிரி மறு வச்சு கேட்குறாங்க. இதுக்கு தான் நம்ம PYQ பார்க்குறோம். அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி கேட்க மாட்டாங்க, இதுக்குள்ள இருந்து தான் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். சரியா? ஸோ அப்போ executive officer of the cantonment board. Cantonment போர்டுனா என்ன? ஒரு இடத்துல போய் ஆர்மியை நம்ம ஸ்டேஷன் பண்ணியிருக்கோமா, இது 4 வகையாக பிரிப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல 2500 வரைக்கும் இருந்தால் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அங்கே ஆர்மி ஸ்டேஷன் பண்ணியிருக்கோம்னா அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம ஒரு முனிசிபாலிட்டியில் கொண்டு போய் பல்பு போடுற வேலை, மற்ற தெருவிளக்கு, குடிதண்ணீர் அந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு அதுக்கு அவங்களே ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. அதான் கண்டான்மெண்ட் போர்டு. அடுத்த கொஸ்டின், நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களில் எது அவை சரியானவை? ஜுடிஷியல் ரிவ்யூ. நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. யூகேல அது வந்து தோன்றலை. அது தோன்றியது எங்கன்னா யூஎஸ்ஏல. நீதி புனராய்வுனா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பாராளுமன்றம் இயற்றப்படக்கூடிய சட்டத்தை அது செல்லுமா செல்லாதா அப்படின்னு ஜுடிஷியரி பார்க்கறது. இப்போ யூகேவை பொறுத்த வரைக்கும் அங்கே பார்த்தோம்னா அதுதான் வந்து பாராளுமன்றங்களின் தாயின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பார்லிமெண்ட் இருக்கு, ஆனால் இந்த பார்லிமெண்ட்டை உருவாக்குனது அரசியலமைப்பு. ஆனால் யூகேல பார்லிமெண்ட்டு அரசியலமைப்பு உருவாக்கலை. அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் தான் வந்து முதல்ல வருது. அவங்க போடுற எல்லா சட்டமுமே அரசியலமைப்புக்கும் ஒரே சட்டம் தான், சாதாரண சட்டமும் ஒரே சட்டம் தான். அப்போ இந்த கான்செப்ட் நீதி புனராய்வுங்கிறது எங்கே தோன்றுச்சுன்னா யூஎஸ்ஏல. அவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது ஜுடிஷியரிக்கு சுப்ரீமசி கொடுத்துருக்காங்க. பாராளுமன்றம் போகிற எல்லா சட்டத்தையுமே செல்லுமா செல்லாதான்னு அவங்க பார்ப்பாங்க. யூகேல எதுவுமே பார்க்க முடியாது. அங்கே இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. லட்சுமிகாந்திலே கொடுத்துருப்பாங்க, ஒருத்தர் அப்சர்வ் பண்ணியிருப்பாரு, Parliament of England can do anything except to make men as a women, women as a men. ஆணை பெண்ணாக மாற்றுறது, பெண்ணை ஆணாக மாற்றுறது தவிர இங்கிலாந்து பாராளுமன்றத்தால எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வரம்பற்ற அதிகாரம் இருக்குது. அங்கே போய் கோர்ட் வந்துட்டு நீங்கள் போகிற சட்டம் தப்புப்பான்னு சொல்ல முடியாது. இந்தியாவில் என்ன இருக்குன்னா ரெண்டும் கலந்தது.
சிந்தசிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. Synthesis of parliamentary sovereignty, judicial supremacy. அதாவது பாராளுமன்றம் போடுற எல்லா சட்டத்தையுமே நம்மளால கேட்க முடியாது, பட் சில சட்டங்களை கேட்கலாம். உதாரணத்துக்கு ஆர்டிகிள் 13 நம்ம என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமையை மீறக்கூடிய எந்த சட்டமும் செல்லாது அப்படிங்கிறது. அப்போ அடிப்படை உரிமையை மீறினா நம்ம உள்ள போயிடலாம், சரியா? அப்போ இது இன்டைரக்டாக நம்ம கன்ஃபர் பண்ணப்படுறது. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. எஸ், ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஆர்டிகல் 13 அது இன்டைரக்டாக கன்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. குறைக்க முடியாது. ஏன்னா கேசவானந்த பாரதி கேசுடைய ஜட்ஜ்மெண்ட் 1973 April மாதம் 24ஆம் தேதி பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பை பாராளுமன்றம் மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி லிமிடேஷன் போடுறாங்க. ஸோ அப்போ குறைக்க முடியாது. இது முக்கியமான பாயிண்ட். இந்த கேள்வி நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணிடலாம், அது மனப்பாடம் பண்ண முடியாது. அடுத்த கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்த சரியான விடை. சரியான விடை பார்த்தோம்னா என்னென்ன இருக்கு? மொத்தம் 4 இருக்கு. உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பாகும். அரசியலமைப்பை வந்து கார்டியன், அரசியலமைப்பை யாராவது மீறுறாங்கன்னா அதை பார்த்து சொல்ல வேண்டியது யாரு? உச்சநீதிமன்றம் தான் பார்த்து சொல்லணும். அது கரெக்டான ஒன்று. அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 72 வயது வரை, 72 வயசு கிடையாது, 65 வயசு, 65 வயசு வரைக்கும் தான் பதவியில் இருப்பாங்க. குறைஞ்சபட்ச வயசு நீதிபதிகளுக்கு கொடுக்கல. அடுத்து இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது. இதுக்கு இங்கிலீஷில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian judicial system consist of single hierarchy of courts. Single hierarchy இதை எப்படி சொல்லுவாங்கன்னா இன்டகிரேட்டட் அப்படிம்பாங்க. நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த மற்றும் சுதந்திரமான நீதித்துறை, இன்டகிரேட்டட் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி. இதில் இன்டகிரேட்டட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அரசு இருக்கு இந்தியாவில், இது கூட்டாட்சியாக இருக்கிறது. கூட்டாட்சின்னு என்ன அர்த்தம்? மத்திய அரசு இருக்கு, மாநில அரசு இருக்கு. அப்ப 2 அடுக்கு இருக்கா? இதுக்கு கீழே மூணாவது அடுக்கா நம்ம உள்ளாட்சியும் ஏற்படுத்தியிருக்கோம். அப்ப அரசு வந்து 3 அடுக்குகளாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இதே தான் அமெரிக்காலையும் அங்க 50 ஸ்டேட் இருக்கு, அமெரிக்காவும் இருக்கு. அப்ப அங்கேயும் அது ஒரு கூட்டாட்சி, 2 அடுக்கு இருக்கு. இப்ப 2 அடுக்கு இருக்கும் பொழுது அவங்க 2 கோர்ட் வச்சிருப்பாங்க. மத்திய அரசுக்கு ஒரு கோர்ட்டு, மாநில அரசுக்கு ஒரு கோர்ட்டு. நம்ம இந்தியாவில் உச்சநீதிமன்றம் வச்சிருக்கோம், உயர்நீதிமன்றம் வச்சிருக்கோம். ஆனா உயர்நீதிமன்றம் இந்த மாநிலத்துக்கு மட்டும்தான், உச்சநீதிமன்றம் இந்திய அரசுக்கு அப்படின்னு நம்ம பிரிச்சு வைக்கல. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 ஆங்கிள் பார்க்கணும். மக்களாகிய நமக்கு கோர்ட் அப்படின்னம்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போவோம், அதுக்கப்புறம் ஹைகோர்ட் போவோம், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போவோம். பட் அரசை பொறுத்த வரைக்கும் காமனாக இருக்கு. இப்போ தமிழ்நாடு சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி லெஜிஸ்லேச்சர் இருக்கு.
இந்தியாவுக்கு பார்லிமெண்ட்டுக்கு லெஜிஸ்லேச்சர் இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து சிஎம் இருக்காங்க, அங்கே வந்து பிஎம் இருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஆனால் கோர்ட்டை வந்து நம்ம பிரிக்கல, கோர்ட் வந்து காமனாக ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. இதுதான் அர்த்தம். அப்போ இன்டகிரேட்டட்னா நீங்கள் வந்து அரசோட வச்சு பார்க்கணும், நம்மளோட வச்சு பார்க்கக்கூடாது. அதுதான் ஒருங்கிணைந்த நீதித்துறை. The Supreme Court of India was constituted January 1950. உச்சநீதிமன்றம் இப்போ இருக்கக்கூடியது ஜனவரி 1950 தான் உருவாக்கப்பட்டது. அப்போ எது வந்து நமக்கு வராது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜட்ஜஸுடைய வயசு மட்டும்தான் தப்பு. அதை ஒன்றை மட்டும் தூக்கிட்டா 134 வந்து ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட சரியாக பொருந்தியுள்ளதை கண்டறி. நெருக்கடியில் ஒரு கொஸ்டின். எமர்ஜென்சி தேசிய நெருக்கடி 352 மூணு காரணத்துக்காக கொண்டு வரப்படலாம். போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, இது ரெண்டு காரணம். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சி. முன்னாடி உள்நாட்டு கலவரம் இருந்தது, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ். அந்த இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து பார்த்தோம்னா 44th amendment 1978 remove பண்ணப்பட்டது, ரீப்ளேஸ்டு. அப்போ இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற வேர்டை தூக்கிட்டு ஆர்மடு ரெபலியன் அப்படின்னு சொல்லி போடுறாங்க, ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சி. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா 1975 எமர்ஜென்சி கொண்டு வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ்? அவங்களுடைய பதவி போயிடும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ டோட்டல் ரெவல்யூஷன், முழு புரட்சி வந்து ஜேபி தலைமையில் நடக்குது. இதெல்லாம் முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா 352க்கு அப்புறம் போர் நெருக்கடி நிலைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நெருக்கடி நிலை, அதுவும் 352லேயே கவர் ஆயிரும். 343 ஹிந்திக்கு இருக்கக்கூடிய ஆர்டிகல் நமக்கு தெரியும். யூனிட் 6ல் நான் வந்து அன்னி பெசன்ட் ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்து ராஜகோபாலாச்சாரி பார்ப்போம். ராஜகோபாலாச்சாரி 1937 இந்தியா கூட கட்டாய கல்வியாக்கினாரு, அதனால எதிர்ப்பு ஏற்பட்டது அப்படின்னு பார்த்துருப்போம். அதே ராஜகோபாலாச்சாரி 1965 ஆர்டிகல் 343 கிழிச்சு வங்கக்கடலை வீசணும், வங்கக்கடலில் அரபிக்கடலை வீசணும் அப்படின்னாரு. சரியா? அந்த கேள்வியை கேட்டால் நம்ம கரெக்டாக போட மாட்டோம். ஏன்னா ராஜகோபாலாச்சாரினா ஹிந்தியை கொண்டு வந்தாருன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அவர் ஹிந்தியை எதிர்த்திருக்காரு. எப்போ? 1965ல. சரியா? ஸோ 343 என்ன சொல்லுதுன்னா ஹிந்தியை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுது. அடுத்து மாநில நெருக்கடி 356. அடுத்து நிதி நெருக்கடி 360 இது வரைக்கும் வரவில்லை. 360 வந்து இது வரைக்கும் வரல. ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். 2 மட்டும் வராது. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளில் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? இது தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் சும்மா சாம்பிளுக்கு யானையை வச்சிருக்கேன். பகுஜன் சமாஜ் கட்சி. யானை என்னவனே வேற யோசிச்சிடாதீங்க. நமக்கு இப்போதைக்கு வந்து யானை வந்து பார்த்தோம்னா பகுஜன் சமாஜ் கட்சி. அடுத்து நிறைய கட்சிக்கு சின்னங்கள் கேட்டிருக்காங்க. ஒரு கட்சிக்கு வந்து கடிகார சின்னம், கடிகாரத்தில் மணி எத்தனையை காட்டுதுங்கிற அளவுக்கு கேள்வி கேட்டாங்க. அப்போ கட்சி சின்னம் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படிங்கிறத மட்டும் தனியாக நம்ம வந்து பார்த்துருவோம். இது முக்கியமான டாபிக். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வரும். ஏன்னா இது வரைக்கும் 38 கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ கொஸ்டின் வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கும் போதே கன்ஃபார்ம் கொஸ்டின்னா இப்போ 40 கேள்வி கேட்கணும்னா இதுலேருந்து கேட்டு தான் ஆகணும். ஸோ அடுத்து Which are the following article of Indian Constitution deals with Election Commission? So Election Commission அது ரெண்டு சேர்ந்து ஒரு காம்போன்னு வச்சுக்கோங்க. எலெக்ஷன் கமிஷன் ப்ளஸ் வந்து அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறது ஆர்டிகல் 324லேருந்து 329 வரைக்கும் சொல்லக்கூடியது. எலெக்ஷன் கமிஷனை பற்றி சொல்லக்கூடியது 324. சரியா? 324. அதில் 326 அப்படிங்கிறது டெமோக்ராட்டிக் ஓட்டர் லிஸ்ட், அது ஒரு முக்கியமானது, வாக்காளர் பட்டியல். அடுத்தது பின்வரும் அடுத்து கரப்ஷன்லேருந்து இதெல்லாம் பின்னாடி இருக்கிற ஏரியா நம்ம படிக்க மாட்டோம், but definitely there will be a question. பின்வரும் ஊழல் தடுப்பு அமைப்புகளில் சந்தானம் குழு, ஏற்கனவே சொல்லிட்டேன் சந்தானம் கமிஷன். அதில் மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம் சிவிசி, மத்திய விசாரணை ஆணையம் சிபிஐ, லோக்பால் லோக் ஆயுக்தா, லோக்பால் லோக் ஆயுக்தா வேணும்னு ரெக்கமெண்ட் பண்ணது 1966 போடப்பட்ட ARC, first administrative reform commission, முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம், மொரார்ஜி தேசாய் தலைமையில். அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க லோக்பால் லோக் ஆயுக்தா வேணும்னு. ஆனால் லோக்பாலை கொண்டு வர முடியல. பல வருடங்கள், பல 8 முறை கொண்டு வரப்படுகிறது. எல்லா முறையும் லோக்பால் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கடைசியில் அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் வந்து ஜந்தர் மந்தரில் போய் போராட்டம் பண்ணி அப்புறம் தான் அது கொண்டு வந்தாங்க. மாநில தகவல் ஆணையம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது ரெண்டும் வராது, சந்தானம் கிடையாது. இது 1 and 2 தான் சந்தானம் கமிஷன். அடுத்த கேள்வி பாருங்க, இதுவும் ஊழல் சம்மந்தப்பட்டது. ஊழலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு year 1988, prevention of corruption act கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இங்கே நம்ம கேட்டிருக்கிறது விசாரணை ஆணையம். ஏற்கனவே சொன்னேன், ஒரு முதலமைச்சரை தூக்கணும், யாரையாவது பண்ணோம்னா விசாரணை ஆணையம் கமிஷன் ஆஃப் இன்கொயரி அமைக்கணும். அந்த சட்டம் வந்து பார்த்தோம்னா 1952 கமிஷன் ஆஃப் இன்கொயரி. அதில் சர்க்காரியா கமிஷன் தான் போட்டிருக்காங்க கலைஞர் மேலே. அடுத்து மத்திய குடிமை பணிகள் நடத்தை விதிகள், அப்படியே அதுக்கு வந்து கீழே இருந்து மேலே வருது 4 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு மத்திய குடிமை பணிகள் நடத்தை விதி 64, பொது பணியாளர்கள் விசாரணை சட்டம் 1850, தென் அகில இந்திய பணிகள் ஆல் இந்தியா சர்வீசஸ்க்கான கான்ட்ராக்ட் ரூல்ஸ் வந்து 68. இது எல்லாமே லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்குது, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து லோக்பாலுக்கு ஒரு கேள்வி. லோக்பாலின் தலைவர் சரியா கேட்குறாங்களா? சரியானவை கேட்குறாங்க. லோக்பாலின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஒரு தேர்வு குழுவினால் தெரிவு செய்யப்படுகிறார்கள், செலக்டட் பை செலெக்ஷன் கமிட்டி. அடுத்து 50% குறையாமல் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் ஆகியோர் 50% இருக்கணும், அதுவும் கரெக்டு தான். இதன் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் அல்லது 65. இங்கே தான் இதில் தப்பு பண்ணியிருக்காங்க. 5 ஆண்டுகள் 70 வயசு அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கமிஷனுக்குமே எவ்வளவு வருஷம் அப்படிங்கிறது, எவ்வளோ இயர், எவ்வளோ டென்யூர் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா ஒரு கொஸ்டின் நம்ம கன்ஃபார்ம் எடுத்துடலாம். ஸோ இப்போ அது மட்டும் தப்பு, அப்போ 1 and 2 is correct. அடுத்த கொஸ்டினும் அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆர்டிஐக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்டிஐலேருந்து கிட்டத்தட்ட 15 கேள்விக்கு மேலே போயிடுச்சு. ஸோ ரைட் டு எஜுகேஷன் பற்றி என்ன கேட்குறாங்க பாருங்கள்.
எது சரியானதுன்னு கேட்குறாங்க. All public authorities covered under RTI must appoint the public information officer, PIO அப்படிம்பாங்க, பொது தகவல் அலுவலர். ஸோ பொது தகவல் அலுவலரை எல்லாருமே நியமிக்கணும், பப்ளிக் ஆஃபீஸ் எல்லாமே நியமிக்கணும். ஏன்னா RTI petition போட்டோம்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அங்கே ஒருத்தர் இருக்கணும், சரியா? அப்போ அது சரி. எந்த வருஷம்னா இது 2005, 2004 போட்டால் தப்பு, அடிச்சு விட்டலாம். அடுத்து 30 நாளைக்குள்ள ரிப்ளை கொடுக்கணும், 35ன்னு போட்டால் தப்பு. உயிருக்கு ஆபத்து அந்த மாதிரி சில இதுக்கு வந்து 48 மணி நேரத்தில் கொடுக்கணும். தென் 10 ரூபா ஸ்டாம்ப்பு, 10 ரூபா ஸ்டாம்புன்னு எல்லாருக்கும் தெரியும், 25 ரூபான்னு சொன்னால் தப்பு. அப்போ ஒன்று மட்டும்தான் அதில் கரெக்டு. அடுத்த கேள்வி பார்த்தோம்னா மனித உரிமை UDHI அதுக்காக போகக்கூடியது, UDHRக்காக போகக்கூடியது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது அவை சரியானவை? பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனம் 1948. ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வாரில் ஹிட்லரு நிறைய பேரை கொடூரமாக கொன்னுட்டான். ஸோ செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் தான் மனித உரிமையை பற்றி வந்து பேசப்படுகிறது. அப்போ செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா மனித உரிமை பிரகடனம் வந்து கொண்டு வர்றாங்க. அடுத்து விதி 10 படி மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாக பிறந்தவர்கள். நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் படிக்கிறதே நம்ம கஷ்டமாக இருக்குது. இதில் அதில் 30 ஆர்டிகல் இருக்குது. அந்த 30ஐயும் நம்ம எங்கே போய் படிச்சுக்கிட்டு இருக்கிறது? ஆனாலும் எனக்கு இந்த பாயிண்டை வந்து தப்புன்னு ஓரளவு கெஸ் பண்ண முடியும். என்னன்னா மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாக பிறந்தவர்கள், மென் ஆர் பார்ன் ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ப்ரொவிஷன் கொண்டு போய் 10வதுலேயே வைப்பாங்க. இதைத்தான் முதல்ல சொல்லணும். அப்போ அதுதான் ஆர்டிகல் 1. அப்போ இதை வச்சு நான் வந்து 10 வராது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணலாம். அடுத்து பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனம் மொத்தம் 32 விதிகளை கொண்டது. இதில் 30 இருக்குது. அது நம்ம புக்கை படித்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஐக்கிய நாடுகளின் பொது சபை பன்னாட்டு மனித உரிமை பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. அப்போ 1 கரெக்டு, 4 கரெக்டு, இடையில இருக்கக்கூடிய 2 வந்து தப்பாக போச்சு. இதில் கல்வி எத்தனாவது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் பதவிக்கான நபரை ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்கள். ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனு. ஆக்சுவலாக இதுக்கு தான் என்னென்னா பெரிய ஒரு காம்போசிஷன் வரும். யூஸ்வலாக அங்கே PM, இங்கே CM, அப்புறம் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஒரு மினிஸ்டர் வச்சுக்குவாங்க. இல்லை ஒரு சிபிஐக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார், சிபிசிக்கு ஹோம் மினிஸ்டர் இருப்பார். 3 பேர் இருந்தால் போதுமாங்க. இதுக்கு எத்தனை பேர் பாருங்க, சிஎம் இருக்காரு, சபாநாயகர் ஸ்பீக்கர் வர்றாரு, உள்துறை அமைச்சர் ஹோம் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் எதிர்கட்சி தலைவர், அதுக்கப்புறமா சிட்டிங் ஜட்ஜ் ஆஃப் ஹைகோர்ட்டோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ, இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பால தான் மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து ஒரு மேட்ச், இந்த டாபிக் இருக்குது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் சொல்லிட்டு 3 கேள்வியும் நம்ம தான் கேட்டிருக்காங்க. முக்கியமான டாபிக், கொஸ்டின் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னம்னா 1986. இதுக்கப்புறம் லேட்டஸ்ட் வந்து ஒன்று வந்திருக்கு. தென் லீகல் மெட்ராலஜி ஆக்ட் வந்து பார்த்தோம்னா 2009 வந்து லீகல் மெட்ராலஜி அளவு. இப்போ 1 கிலோ அப்படின்னா நம்ம ஃபிசிக்ஸ் புக்கில் பார்த்துருப்போம். நம்ம வச்சிருக்க 1 கிலோ கத்திரிக்காய் கடையில் வாங்குறோம், இதான் 1 கிலோன்னு எப்படி தெரியும்? ஒரு எடக்கல் இருக்குது. இந்த எடக்கல் தான் 1 கிலோன்னு எப்படி தெரியும்? பிரான்ஸில் இருக்கக்கூடிய லேபில் பிளாட்டினம் இரிடிய கலவையில் ஒரு உருளை இருக்குது. அந்த உருளை தான் உலகம் பூரா 1 கிலோ. அப்போ அந்த 1 கிலோ கரெக்டாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோமா அப்படின்னு பார்க்கக்கூடியதான் லீகல் மெட்ராலஜி. எடையை கம்மியாக போட்டால் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு 2009 சட்டம்.
தென் எசென்சியல் கமாடிட்டி ஆக்ட்ஸ், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து பார்த்தோம்னா 1955. அதுக்கப்புறம் பிரிவென்ஷன் ஆஃப் பிளாக் மார்க்கெட்டிங், கள்ளச்சந்தை. இது வந்து பார்த்தோம்னா கள்ளச்சந்தையில் வச்சு விற்கிறது. ஒரு அரிசியோ ஏதோ ஒன்று பருப்போ எதையா ஒன்று மறைச்சி வச்சுட்டு பிளாக்ல சேல் பண்ணால் அது தவறான ஒன்று. இதுக்கெல்லாம் குண்டாஸ்லேயே தூக்கி போடலாம், அவ்வளோ பெரிய அஃபென்ஸ் இதெல்லாம். 1980. அடுத்து பெண்கள் எம்பவர்மெண்ட் ஆஃப் விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு ஒரு டாபிக். இதில் பெண்கள் கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஆக்டு, அவங்களுக்கான மெஷர்ஸ் அப்படி இருக்கும். அப்புறம் எக்கனாமியில் நம்ம ஸ்கீம்ஸ் பார்ப்போம், டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் ஸ்கீம்ஸ் பார்ப்போம். ஸோ பெண்கள்னாவே நிறைய கேள்வி பெண்கள் பற்றி வந்து கேட்பாங்க. குறிப்பாக ஒரு 3-4 கேள்வி பெண்களை பற்றி கேட்கலாம். குழந்தை திருமண தடை சட்டம் நமக்கு வந்து பார்த்தோம்னா 2006 குழந்தை திருமண தடை சட்டம், சைல்டு மேரேஜ் 2006. வரதட்சணை தடை சட்டம் அப்படிங்கிறது 1961 முதன் முதல்ல ஆர்டிகல் 108 படி ஜாயின்ட் சிட்டிங் கொண்டு வரப்பட்டது. 1961 ஜாயின்ட் சிட்டிங் போட்டு தான் அதை கொண்டு வந்தாங்க, வரதட்சணை தடை சட்டம். தென் வீட்டு வன்முறை, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், குடும்ப வன்முறை தடை சட்டம். கணவன் மனைவி, அதில் குடும்பத்தில் மாமனார் மாமியார் இந்த மாதிரியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி திட்டினாங்கன்னா ஓரலாக திட்டினாவே போதும், அது வந்து பெரிய ஒரு அஃபென்ஸு அப்படின்னு இந்த 2005 சட்டம் வந்து சொல்கிறது. தென் வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் சட்டம் வந்து 2013. இது ஒரு முக்கியமான சட்டம். விசாகா கைட்லைன்ஸ் வந்துச்சு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துச்சு, சட்டமே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் 2013 தான் சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அது முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், அமெண்ட்மெண்ட்டுக்காக ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அமெண்ட்மெண்ட் தான். 42nd amendment has been referred to as mini constitution. இது ஒரு குட்டி அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா ஆக்சுவல் கான்ஸ்டியூஷன் இருக்கு, 42வது அமெண்ட்மெண்ட் அது மாதிரி ஒரு குட்டி புக்காக இருக்கு. என்னப்பா அது, இந்த புக்கு இவ்வளோ பெருசாக இருக்கு, இந்த புக்கு அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு இந்திரா காந்தி அம்மா வந்து எல்லாத்தையும் மாற்றணுங்கிறாங்க. 1976. It was the bulkiest and most comprehensive amendment. பல்காக இருக்கு, நிறைய விஷயத்தை வந்து டீல் பண்ணியிருக்கு. ஸோ that இதுதான் சரியான காரணம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ஸோ 40 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரியே நம்ம ஐஎன்எம் பார்க்கலாம். மொத்தம் ஐஎன்எம்மும் கொஸ்டின் வச்சு ஒரு ஓவரால் ஹிஸ்ட்ரியை வந்து ரிவிஷன் பண்ணலாம். தென் யூனிட் 6 வந்து பார்க்கலாம், எக்கனாமி பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பிஃபோர் குரூப் 1 எக்ஸாம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கொஸ்டின் வச்சு அந்த ஏரியா வந்து சுற்றி வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டே போவோம். நிறைய கொஸ்டின் வந்து இதில் வந்து நமக்கு கவர் ஆகும். Thank you.